உபர்,ஓலா,ராபிடோ போன்ற சவாரி சேவை தளங்களுடன் இணைந்த ஓட்டுநர்கள் பிப்ரவரி ஏழாம் தேதி நாடு முழுவதும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். கட்டண நிர்ணய முறைகள் மற்றும் அரசின் நடவடிக்கை இல்லாமை காரணமாக ஓட்டுநர்கள் அதிருப்தியில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா செயலி அடிப்படையிலான ஓட்டுநர்கள் மன்றம் இந்த வேலை நிறுத்தத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. ஓட்டுநர்கள் எதிர்கொள்ளும் நிதி சுமை மற்றும் நிலையான வேலைவாய்ப்பு இல்லாமை குறித்து கவனம் ஈர்க்க இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. மன்றத்தின் தகவல்படி, புதிய வழிகாட்டுதல்கள் அறிவிக்கப்பட்டாலும் சவாரி தளங்கள் இன்னும் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் கட்டணங்களை நிர்ணயித்து வருகின்றனர். இதனால் ஓட்டுநர்களின் வருமானம் குறைந்து கடன் சுமை அதிகரிக்கிறது என்று கூறப்படுகிறது. குறைந்தபட்ச அடிப்படை கட்டணத்தை அரசு அறிவிக்காததால் நிறுவனங்கள் கமிஷன் கட்டணங்களை உயர்த்துகின்றன என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எரிபொருள், வாகன பராமரிப்பு, காப்பீடு போன்ற அனைத்து செலவுகளும் ஓட்டுநர்களே ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குறைந்தபட்ச கட்டணத்தை உடனடியாக நிர்ணயிக்க வேண்டும் என்பதுடன் செயலி சேவைகளுக்கு தனியார் வாகனங்களை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்பதும் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. கடந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலங்களில் நடைபெற்ற போராட்டங்களின் தொடர்ச்சியாக இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. நியாயமான ஊதியம், பாதுகாப்பு வசதிகள், விபத்து காப்பீடு மற்றும் வேலை பாதுகாப்பு போன்ற நீண்டகால நலன்களையும் ஓட்டுநர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.